Chennai Koyembedu market பகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் அன்சர் அலி இணைஞ்சிருக்காங்க. அன்சர் அலி, chennai koyembedu பொறுத்தளவு நிறைய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. குறிப்பாக அங்கு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த மிகப்பெரிய காய்கறி கழிவுகளை அகற்றி அது மறுசுழற்சி செய்ய மின்சாரம் அதிலிருந்து எடுப்பதற்கான பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்படியான திட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்ட கோயம்பேடு மார்க்கெட் நிலவரம் என்ன? அங்கு கழிவுகள் அகற்றப்பட்டு தூய்மையான ஒரு நிலைமை இருக்கா? பதிவு செய்யலாம்.
தினந்தோறும் சேகரமாகும் அந்த இருநூறு முதல் முந்நூறு டன் காய்கறி கழிவுகளில் மின்சாரம் தயாரிக்க எடுத்தது போக மீதமுள்ள கழிவுகள் இங்கேயே தேங்கி இருக்க என்ன காரணம்? நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இங்கே இவ்வளவு காய்கறி கழிவுகள் தேங்குவதற்கு காரணமாக வியாபாரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை காணலாம். சார் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
ரவி, கோயம்பேடு ரவி.
சார், இப்போ இந்த காய்கறி கழிவுகள் இங்கே இவ்வளவு தூரம் சேகரமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? முறையாக இந்த காய்கறிகள் அகற்றப்படுதா? குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருந்ததோட நிலைமை என்னாச்சு? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
முறையாக இந்த காய்கறி கழிவுகள் அகற்றப்படவில்லை. குப்பை தொட்டிகள் பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்களாக வைத்த குப்பை தொட்டிகள் களவு போய்விட்டன. அதற்கு பாதுகாப்பும் கிடையாது. ஆகையால் முறையாக தினந்தோறும் இங்கே குப்பைகளை வாருவதற்கென்று ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அனைத்து வாகனங்களும் நின்று கொண்டிருக்கும் வாகனங்கள் வெளியே போனால் தான் வந்து குப்பையை வார முடியும். அதற்கான ஏற்பாடு இந்த சிஎம்டி எம்எம் எம்எம்டி நிர்வாகம், சிஎம்டி எம்எம்சி நிர்வாகம் கண்டிப்பாக செய்து இதை நாங்கள் பலமுறை பல கோரிக்கைகள் வைத்தும் எதையும் அவங்கள் கண்டுகொள்ளாமல் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் மக்களுக்கு பெரும் தொல்லையாக நோய்களும் ஒவ்வொரு நாளும் கொசு கடியெல்லாம் செத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த குப்பையை வாருவதற்கு அது அடுத்த கட்டமாக கழிவறைகள் முழுவதும் மூடப்பட்டிருக்கின்றன. அதில் வந்து ஒரு சதவீதம் தான் திறந்திருக்கிறார்கள். அந்த கழிவறைக்கு போகக்கூடியவர்கள் யூரின் போகணுன்னா எல்லாமே அந்த குப்பை கொட்டுற இடத்துல தான் போகிறாங்க. அதனால் எல்லா மக்களுக்கும் எல்லா தொழிலாளர்களுக்கும் மிகுந்த நோய்கள் வந்து கடுமையாக பாதிக்கிறாங்க. அதனால் அந்த குப்பைகளை வாருவதற்காக முறையாக எம்எம்சி நிர்வாகம், அதே எம்எம்சி நிர்வாகம் ஒன்று இருக்க இங்கே முப்பத்தி நாலு சங்கங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சங்கம் கூட இந்த குப்பையை பற்றி பேச மாட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து தொழிலாளர் சம்மந்தப்பட்ட அணி அந்த வகை கிடையாது. தொழிலாளர்களாக இருக்க நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம். இந்த தொழிலாளருக்கோசம் எந்த இங்கே இருக்கிற முப்பத்தி நாலு சங்கம் முதலாளியும் கூட சரி கொட்டுறாங்க, அதே இடத்துல யூரின் போகிறாங்க. அதை கண்ணெதிராக பார்த்து நிற்கிறாங்க அந்த முதலாளியும் சரி, அந்த சங்கத்தில் இருக்கிற எத்தனை பேர் இருந்தாலும் இதையும் சிஎம்டி நிர்வாகம் தினமும் பார்த்துன்னு தான் இருக்குது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. காரணம் என்னன்னு எங்களால் புரியுது. இப்போ இருக்கிற சிஓ இறங்கி எதையும் செய்யறதுக்கு கிடையாது. மூடப்பட்டிருக்க அனைத்து கழிவறைகளும் உடனே திறக்க வேண்டும். திறந்தால்தான் நாங்கள் சுகாதாரமாக இருக்க முடியும். இந்த அனைத்து கழிவறை மூடப்பட சுகாதார கேடுகள் ஒன்று இரண்டு இரு கிட்டத்தட்ட இரநூறு லாரி இரநூறு லாரியிலையும் யூரின் போகிறாங்க. அந்த இதெல்லாம் எங்கே போகிறது? இங்கே தான் கோயம்பேடுல இருக்கிற மக்களுக்கு தான் பாதிப்பு வருது. இந்த பாதிப்பை சரி செய்து இங்கே இருக்கிற நிர்வாகம், இங்கே இருக்கிற சங்கங்கள் எல்லாமே கையில் எடுத்து இதை முறைப்படுத்தி இந்த வளாகத்தில் குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். தேவையான குப்பைகளை எடுத்துக்கொண்டு மட்டும் போகக்கூடாது. அனைத்து குப்பைகளையும் எடுப்பான ஏற்பாடுகளை இந்த எம்எம்சி நிர்வாகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். தேவையான குப்பையை போயிட்டால் மீதி குப்பை யார் எடுப்பார்கள்? அந்த குப்பை எடுப்பதற்கு எம்எம்சி நிர்வாகம் தான் இதுக்கு முதல் முதல் எது அவங்க தான் செஞ்சு ஆகணும். முதல் முதல்ல அவங்க தான் கையில் எடுத்து இதை செய்யணும். அவங்களுடைய அதிகாரத்துக்குள்ளே உட்பட்ட இடம் தான் இது. கோயம்பேடு வணிக வளாகம் எம்எம்சி எம்எம்டிஏ எம்எம்சி நிர்வாகத்துக்கு உட்பட்டது. அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய என்னது அவங்களுடைய இதில் தான் இருக்குது, அவங்களுடைய கண்காணிப்பில் நடந்து கொண்டு. ஆனால் இருந்தாலும் இருக்கிற உயர் அதிகாரிகளும் எம்எம்சி நிர்வாகமும் சிஓவும் எவருமே இதை கண்டுகொள்வதில்லை. காரணம், அவர்கள் வருவார் வெளியில், மார்க்கெட்டுக்கு வெளியில் அவர்கள் அலுவலகம் இருக்கிறது. இதை பற்றி அவங்களுக்கு கண்டுகொள்வதற்கு தேவையும் இல்லை. யார் எங்கே யூரின் போகிறாங்க, என்ன பண்ண அவங்க பார்க்க வேண்டிய வேலையில். ஏன்னா நேராக வராங்க, ஏசி ரூமில் உட்காடுறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த வணிக வளாகத்துக்கு நம்ம வகித்த பொறுப்பை வச்சு இந்த வணிகத்தில் தொழிலாளர்களுக்கும் வர வியாபாரிகளுக்கும் நம்ம என்ன செய்யலாம்னு யாரும் சிந்திக்கிறது கிடையாது. தேவையில்லாமல் எதனா ஒன்று பண்ணுறாங்க. அதேமாதிரி இந்த ஏழு டு பதினாலு கேட்டில் ஆக்கிரமிப்பு அகற்றினால்தான் குப்பையே வார முடியும் உள்ளே வந்து. அதேமாதிரி பழக்கடையில் அந்த பக்கம். ஆகையினால் இதுக்கு முழு முழு காரணம் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த வியாபாரி சங்கமும் எம்எம்சி நிர்வாகம் மட்டுமே என்று கூறிக்கொள்கிறேன்.
இங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள், அதாவது குப்பை வாரக்கூடிய வாகனங்கள் உள்ளே வருவதற்கு சிரமமாக இங்கே பல மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய பெரிய லாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். இந்த வாகனங்கள் உள்ளே வருவதற்கான பாதை சரியாக இல்லை. இந்த காய்கறி கொண்டு வரக்கூடிய வாகனங்கள் நிற்பதனால் அவை வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல எம்எம்சி நிர்வாகம் என்று சொல்லக்கூடிய விற்பனை நிர்வாக க குழுவும் இதை முழுமையாக கண்டுகொள்வதில்லை. மின்சாரம் தயாரிக்க தேவையான அந்த காய்கறி கழிவுகளை மட்டும் எடுத்து விடுகிறார்கள். மற்ற காய்கறி கழிவுகள் இங்கே தங்கி விடுகின்றன. அதே போல கழிப்பிடங்கள் சரியாக பராமரிக்கப்படாததால் இந்த காய்கறி கழிவுகள் மீதே இந்த க இங்கே வரக்கூடியவர்கள் சிறுநீர் கழிப்பது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதால் இந்த சீர்கேடு இன்னும் அதிகமாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறார்கள். வரி வசூல் செய்கிறார்கள். வாகனம் உள்ளே வருவதற்கு அனுமதி கட்டணம், வெளியே வ வளாகங்களை சுற்றி நிற்பதற்கு அனுமதி கட்டணம் என இதற்கான கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டாலும் கூட முறையாக குடிநீர் க இந்த கழிவுகளை அகற்றுவதற்கான அந்த நிர்வாகம் சரியாக செயல்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இந்த கோயம்பேடு வணிக வளாகத்தில் வியாபாரிகள் முன்வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. தேவேந்திரன்.